மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, எதிலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வெற்றியே. இதுகாரும் ஏழரை சனியில் குரு பார்வை 4ஆம் இடத்தில் இருந்ததாலும் ஏழரை சனி பாதிப்பாலும் இருந்து வந்த உங்களுக்கு குரு சிறப்பான பார்வை பார்க்கிறார். 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை ஆகிய பார்வை குரு நல்ல பார்வையாக பார்ப்பதால் பொதுவாக குரு அவ்வளவு பலன் தரக்கூடியவராக இல்லை. ஆனால் இப்போது சிறப்பு பார்வையாக வருவதால் உங்களுக்கு ராஜயோகமே. மிக மிக சிறப்பான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் வீட்டில் இருந்து வந்த குரு 5ஆம் வீட்டிற்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. இதுகாரும் 40 வயதிற்கு மேல் உள்ள நிறைய தம்பதியருக்கு, மகர ராசி தம்பதியர்களுக்கு குழந்தை இல்லை என்று வருந்தி வந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. கலத்திரஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் இருந்த குருவால் இப்போது உங்களுக்கு நல்ல திருமண வாய்ப்பும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல திருமணம் அமையப்படும். கோர்ட்டு வழக்கு கேஸில் டைவர்ஸில் இருந்த நீங்கள் உங்கள் தம்பதியர்கள் குரு பகவானின் பார்வையால், சிறப்பு பார்வையால் ஒற்றுமை ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், கோர்ட்டு கேஸ் விலகி நீங்களாகவே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. 9ஆம் பார்வையாக குரு பார்ப்பதால் பாக்கியஸ்தானம் உண்டாகும். உங்களுக்கு வீடு, மனை, பொன், பொருள் விபரீத ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக ஸ்பெகுலேஷன், லாட்டரி சீட்டு ஆகியவை அக்டோபருக்குள் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு உள்நாடு பயணம் உங்களுக்கு நல்ல நிலையை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வீடு கிரக பிரவேசம் கட்டாயம் செய்வீர்கள். நிலம் வாங்குவீர்கள். பயிரில் நல்ல லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்திரிகை துறை நல்ல மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விபரீத ராஜயோகம், லாட்டரி மற்றும் வியாபாரம் அமோகமாக இருக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தாய் தந்தையர் இருந்தால் அவருடைய உடல்நிலை, மனைவியின் உடல்நிலையும் பார்த்துக் கொள்வது நல்லது. மனைவியின் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வருவதால் மனைவியை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போது உங்களுக்கு கட்டாயம் உண்டு. நல்ல தெம்பும் நல்ல ஆரோக்கியமும் முக தேஜஸும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவான் தருகிறார். காவல்துறை மற்றும் இராணுவத்துறையினருக்கு நல்ல ப்ரமோஷன்ஸ், செவ்வாய் நல்ல நிலையில் வருவதால் நல்ல ப்ரமோஷன்ஸ், உயர் பதவிகள், பட்டம், உங்களுக்கு அரசாங்கத்தால் கௌரவ பதவி ஆகியவை முக்கியமாக காவல்துறையினருக்கும் இராணுவத்தினருக்கும் நல்ல பலன் இந்த ஆண்டு கட்டாயம் உண்டு. அரசு பணியாளர்களுக்கு நல்ல, பொதுவாக ஜெனரலாக பணிபுரியும், அலுவலக ரீதியாக பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், நல்ல மேன்மை உண்டு.
உங்கள் மகன் மகள் ஆகியோர் இருந்தால் எங்கேனும் வெளியில் சென்றால் அவர்களை எச்சரிக்கையுடன் அனுப்பி வைப்பது நல்லது. அவர்களை எந்த காரணத்தை முன்னிட்டும் திட்டுதல் கூடாது, சபித்தல் கூடாது. வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு சனி பகவான் இருப்பதால் நீங்கள் வளரும் பிள்ளைகளை திட்டினர்கள் எவ்வாறு சபிக்கிறீர்களோ அது அவ்வாறே நடக்கும். ஆகையால் வெளியே செல்லும் போது பிள்ளைகளை பத்திரமாக சென்று வாருங்கள், எச்சரிக்கை என்று மட்டும் கூறுங்கள். வீணாக அவர்களை திட்ட வேண்டாம். மனமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்துவிடும். உங்களை தனிமைப்படுத்தி விடுவார்கள். ஆகையால் பெண் பிள்ளை ஆண் பிள்ளைகளை நீங்கள் எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் தேவை. அதுக்கடுத்து வியாபாரிகள் இந்த ஆண்டு லாரி, பஸ், லாரி உதிரி பாகங்கள் இந்த கடை வைத்தவர்களுக்கு நல்ல அமோகமான வரவேற்பு உண்டு. பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கார், டூ வீலர் ஆகியவை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பெண்கள் இதுகாரும் அடகு கடையில் இருந்த பொருள் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. உங்களுடைய மனைவியும் அவ்வாறு அந்த பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணப்புழக்கம் நீடிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும். தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பெண்களுக்கு உண்டு. 60 வயதுக்கு மேற்கொண்டு இருப்பவர்கள் கண், பாதம், வயிறு ஆகியவற்றை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. மாணவர்கள் ஆராய்ச்சி கல்வி எடுப்பது மிக மிக நல்லது, நல்ல பலனை தரும். தொழில்நுட்ப கல்வி நல்ல பலனை தரும். ITI நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. +2 மாணவிகள் நல்ல மதிப்பெண்ணை எடுப்பார்கள். 10th மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். இவர்கள் வெளிநாடு சென்று ஆராய்ச்சி கல்வியும் மற்றும் தொழிற்கல்வியும் இவர்களுக்கு நல்ல கை கொடுக்கும். மாணவர்களுக்கு நல்ல மேன்மையான காலமே. ஆகையால் அவர்கள் தாய் தந்தையர் ஆசிரியரின் அறிவுரையை ஏற்று நல்ல துறையை தேர்ந்தெடுத்து படிப்பது மிகவும் நல்லது. விவசாயிகளுக்கு வெற்றிலை நன்கு பலன் தரும். புதிய கிணறு வெட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய நிலம் வாங்குவீர்கள், புதிய இடம் வாங்குவீர்கள். கால்நடைகள் நல்ல பலனை தரும். ஆடு, கருப்பு ஆடு மற்றும் மாடு உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோழி பண்ணை உங்களுக்கு மிகவும் சிறப்பான கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு ஸ்கூட்டர், டிராக்டர் மற்றும் உதிரி பாகங்கள், எண்ணெய் வித்துத்துறை கடை வைத்தவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், ஆடை ஆபரணம் வைத்துக் கொள்வர்கள், சுக்கிரன் பார்வை அருமையாக இருப்பதால் பொன் பொருள் கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. பரிகாரம்: பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் மிளகு அடை மாலை சாற்றவும், மிளகு தீபம் 11 தீபம் போடவும், ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை சாற்றவும், துளசி மாலை சாற்றவும், ஆஞ்சநேயருக்கு 5 நல்லெண்ணெய் தீபமோ அல்லது தீபமோ ஏற்றி வழிபட்டு வணங்கினார் உங்களுக்கு நல்ல பலனை.